Hi friends, welcome to my channel. வாங்க சிந்து பார்ட் 3க்குள்ளே போகலாம். இவங்களும் நல்லபடியாக இதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் மூணாவது ரவுண்டில் என்ன ஆகிடும்னா, இவங்க நடந்து வர பாதையில் வந்துட்டு வினய்க்கோட அத்தை பொண்ணு இருக்காங்களே, அவங்க வந்துட்டு கண்ணாடி துண்டெல்லாம் உடச்சி போட்டுருவாங்க. அப்போ அந்த துண்டெல்லாம் சிந்துவோட காலில் ஏறி உங்களுக்கு வந்து ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிரும். நான் அதையும் வந்துட்டு யாருமே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா யாராவது கேட்டாங்கன்னா மாமியாருக்கு வந்து கோவம் வந்துடும் இல்லையா, அதனால யாருமே வந்து அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அப்படியே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கும்போது அவங்க விழுகிற மாதிரி போகிறப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, இவ என்ன இப்போவே விழுக போகிறா, அப்போ அவ்வளோதான், இந்த ரிச்சுவல்ஸ் வந்து இவளால் ஃபினிஷ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேவலமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சிந்து எப்படியாவது இதை நம்ம ஓவர் கம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியே 7th round வந்துடுவாங்க. இப்போ 7th round வரப்போ என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த பொண்ணு இருக்காங்களா, அத்தை பொண்ணு, வினய்கூட அத்தை பொண்ணு, அவங்க வந்து அவங்க காலால் சிந்துவை வந்து தட்டி விட பார்ப்பாங்க. அப்போ கரெக்டாக சிந்து தலையிலேருந்து அந்த கோகோனட் வந்து கீழே விழுக போகிற டைமில் அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம ஹீரோ வினய்க்கு வந்து அதை கையில் பிடிச்சிருவாரு. அப்போ வந்து சிந்துவோட இன்னொரு ஆன்ட்டி அங்கே இருப்பாங்க. அந்த ஆன்ட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, வெரி குட் விநாயக், இப்படி தான் இருக்கணும், ஒய்ஃப்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இந்த மாதிரி தான் டக்குன்னு நீ கை கொடுத்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இப்போ நம்ம மாமியாவுக்கு வந்து செம்ம கோவம் வந்துடும். அவங்க ரூமில் போய் காய்ச்சி காய்ச்சின்னு கத்துவாங்க, இந்த சிந்து யாரு, இவ போய் எனக்கு போட்டியாக வராளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. இல்லை இவளை வெளியே அனுப்புறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்டோடனே, இல்லை நான் இதை இப்போ சொல்ல முடியாது, நான் செய்யும்போது உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவா.
சிந்து ஒரு வழியாக எல்லா ரிச்சுவல்ஸையும் நல்லபடியாக முடிச்சிருவாங்க. இப்போ வினய்க்கு என்ன சொல்லுவான்னா, ஓ எல்லா ரிச்சுவல்ஸும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு சந்தோஷத்தில் இருக்கியா, இந்த வினய்க்கோட மனைவியாக இருக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, அதை நான் உனக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வினய்க்கு ரூம்குள்ளே போயிடுவான். சிந்து ஒரு வழியாக எல்லா ரிச்சுவல்ஸும் முடித்து ரூம்க்கு வருவாங்க. அப்போ வினய்க்கு வந்து பூவெல்லாம் தூவி சிந்துவை welcome பண்ணுற மாதிரி பண்ணி டோர் லாக் பண்ணிவிட்டு, நீ நல்ல மருமகளாக எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணிட்ட, இனி உன்னை நல்ல மனைவியாக காட்டணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட நெருங்கி வரும்போது சிந்துக்கு வந்து பயமாக இருக்கும். அவங்க அப்படியே விலகி விலகி போகிறத பார்த்துட்டு, நீ என்ன விலகி விலகி போகிற, நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே, நெருங்கி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இடுப்பில் கை வச்சு அவளை இழுத்துருவான் முன்னாடி. அப்போ அவள் தடுமாறி திரும்பி பின்னாடியே போக ஆரம்பிச்சதும் அப்படியே போயிட்டே இருந்து ஒரு விண்டோ கிட்ட போய் அப்படியே நின்றுவாங்க. அதுக்கு மேலே போகிறதுக்கு இடம் இல்லாமல் அங்கே ஸ்டாப் ஆகிடுவாங்க. அப்போ போய் டக்குன்னு இவன் வந்து அந்த இடத்துல விண்டோ கிட்ட போயிட்டு வழி மறைச்சிட்டு, உனக்கு பயமாக இருந்தால் நீ வேணால் கண்ணை மூடிக்கோ அப்படின்னு சொல்லி டீஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து இவ பயத்தில் கண்ணை மூடிட்டு தான் நின்றுட்டுருப்பா. டக்குன்னு இவ கிஸ் பண்ணுற மாதிரி போயிட்டே இருக்கவும், வினய்க்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சிந்து தள்ளி விட்டுட்டு ஓடி வருவா. அப்படி ஓடி வரும்போது பெட்டில் தடுமாறி பெட்லேயே விழுந்துருவாங்க. விழுந்த உடனே வினய்க்கு வந்துட்டு ரொம்ப வசதியாக போயிடும். ஷர்ட்டெல்லாம் கழட்டிட்டு சிந்து மேலேயே போய் படுத்துட்டு அவ தலையிலேருந்து முகம் வரைக்கும் அப்படியே கையால் கோடு போட்டுகிட்டே வருவாங்க. அது சிந்துக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். சிந்து மேலேருந்து வினய்க்கு எந்திரிச்சு நின்றுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன நினச்சிட்டு இருக்க நீ, உன்னை மாதிரி பொண்ணுங்க மேலெல்லாம் எனக்கு லவ் வரும், மேரேஜ் பண்ணி ஹாப்பியாக இருப்பேன்னு நினச்சியா, உன்னை இங்கே கூப்பிட்டு வந்தது பழி வாங்க தான், சந்தோஷமாக குடும்பம் நடத்துறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு ஹனிமூனை விடு, உன்னை மாதிரி ஆளுங்கெல்லாம் என் காலை தொடுறது கூட நான் விட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஹார்ஷாக விநாயக் வந்து சிந்துவை பார்த்து பேசுகிறாங்க.
ஆன்ட்டி இருக்காங்க இல்லையா, சிந்துவோட இன்னொரு ஆன்ட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாம்பை பிடிச்சிட்டு வந்துட்டு அந்த ரூம்குள்ளே விட வருவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ சிந்துவோட பெட்டில் வந்து கரெக்டாக சிந்து படுத்திருக்கிறதுக்கு பின்னாடி அந்த பெட்டில் அந்த பாம்பு வந்து படம் எடுத்துட்டு நிற்கும். வினய் வந்துட்டு பாம்பை பார்த்தோன்னே டக்குன்னு அவள் பின்னாடி போய் சிந்து பின்னாடி போய் ஹக் பண்ணிட்டு பாம்பு பாம்புன்னு சொல்லிட்டு அலறுவான். உடனே இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோயினுக்கு வந்து லைட்டாக சிரிப்பு வரும். பரவாயில்லையே குழந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. இப்படி சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு வினய் பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு சிந்து வந்து போவாங்க கிட்ட, பாம்பு கிட்ட போனால் ஏய் நீ போகாத ஒன்று கடிச்சிட போகுது அப்படின்னு சொன்னோடனே வினய்க்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு பில்லோ வச்சு அந்த ஸ்னேக்கை எடுத்து வெளியே விட்டுட்டு வந்துடுவாங்க. இப்போ நெக்ஸ்ட் டே வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸ்னேக் வந்து சிந்துவை கடிச்சிருக்கும், ஏதாவது ஆயிருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்க டைமில் சிந்து வந்து ரொம்ப கேஷுவலாக ரொம்ப நார்மலாக வந்து நிற்கும்போது என்னாச்சு எல்லாரும் ஆச்சரியமா பார்ப்பாங்க, இவளுக்கு ஒன்றுமே ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது I am alright, I am fine அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக வந்து சிந்து சொல்லுவாங்க. சொல்லிட்டு ஆன்ட்டி நான் உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் பாக்ஸை போயிட்டு அந்த பாம்பு கொண்டு வந்து விட்டாங்களே அந்த ஆன்ட்டிக்கிட்டே கொண்டு போய் கொடுப்பா. அந்த ஆன்ட்டி அதை பார்த்துட்டு எனக்கா கிஃப்டான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக அது எடுப்பாங்க. பார்த்தா அதுக்குள்ளே ஒரு டாய் ஸ்னேக் இருக்கும். அந்த டாய் ஸ்னேக்னே தெரியாமல் டக்குன்னு பயந்து தூக்கி அடிச்சிருவாங்க. உடனே ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்ட உடனே நீ மட்டும்தான் ஸ்னேக்ஸ் விடுவியா, நானும் வந்துட்டு இதுக்குள்ள உண்மையான ஸ்னேக் வைக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிடுவா. இப்போ சிந்துவை எப்படியாவது வெளியே அனுப்பணும் அப்படின்னு உங்க மாமியா யோசிச்சுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, மருமகளா வரணும் அப்படின்னா சில ரிச்சுவல்ஸ் நீ ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்போ சிந்துவும் சரி நான் பண்றேன்னு சொல்லிடுவாங்க. அப்போ ஃபர்ஸ்ட்டு ஃபயர் ரிச்சுவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்குள்ளே கூப்பிட்டு போயிட்டு சிந்துவை உள்ளே விட்டு 108 மந்திரம் நீ சொல்லணும்னு சொல்லிட்டு வெளில வந்துருவாங்க. இவங்க விண்டோஸ் டோர்ஸ் எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு வெளியே வந்துருவாங்க. அப்போ சிந்துக்குள்ள எந்த காத்துமே வந்து இருக்காது. அடுத்தது சிந்துக்கு வந்து மூச்சு முட்ட ஆரம்பிச்சிரும். இப்படி மூச்சு முட்டுற டைம்ல வினய்க்கு வந்துட்டு ப்ரோட்டீன் ஷேக் குடிச்சிட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். என்ன இது வித்தியாசமாக இருக்கு, ஆனால் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க குக் கிட்ட கூப்பிட்டு கேட்பாங்க. யார் செஞ்சதுன்னு கேட்டோடனே இது சிந்து மேம் உங்களுக்காக ஸ்பெஷலாக பண்ணதுன்னு சொல்லிடுவாங்க. உடனே வினய்க்கு செம்ம கோபம் வந்துடும். அந்த பாட்டிலை தூக்கி வேகமாக வீசும்போது அந்த பாட்டில் போயிட்டு சிந்து வந்து மந்திரம் சொல்லிட்டுனா அந்த ரூமோட விண்டோவை உடச்சி உள்ளே விழுந்துரும். அப்போ சிந்துக்கு கொஞ்சம் காற்று கிடைக்கும், அவங்க மயக்கமும் அடைய மாட்டாங்க. இப்போ சிந்து நெக்ஸ்ட் டே வந்து ஒரு ரிச்சுவலுக்கு ரெடியாகி வெயிட் பண்ணுவாங்க. அப்படி ரெடியாகி வெயிட் பண்ணும்போது வினய்க்கோட அத்தை பொண்ணு இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு நம்பருக்கு கால் பண்ணி, ஏங்க உங்கள் பொண்ணை வந்து பிளாக்காக இருக்காங்கன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்கல்ல ஜெயா பாண்டே, இப்போ அவங்களோட மருமகளை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, மருமகளை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தாகணும், வாங்க உடனேன்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
அப்படி கூப்பிட்டோன்னே அந்த லேடியும் கிளம்பி வந்துருவாங்க. வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே பாரு என்னோட பொண்ணை நீ பிளாக்காக இருக்கான்னு சொல்லி தானே ரிஜெக்ட் பண்ண, உன் பையனுக்கு வந்து என்ன மாதிரி மருமகளை நீ செலக்ட் பண்ணியிருக்கன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சிந்து வந்து பிளாக்காக இருப்பாளா. உடனே உங்களுக்கு வந்துட்டு கோவம் வந்துடும். நீ வந்து உன் பெட்டில் தோத்துட்ட, என் மகளை விட இவ என்ன கலராக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு, உன் பெட்டில் தோத்துட்டல, இப்போ நீ எல்லாரும் முன்னாடியும் சலங்கை கட்டி ஆடு அப்படின்னு சொல்லிட்டு ஆட சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சிந்து சொல்லுவா, என்னால் தானே எங்கள் அத்தை தோத்தாங்க, எங்கள் அத்தைக்கு பதிலாக நான் ஆடுறேன் அப்படின்னு சொன்னோடனே மாமியாவுக்கு வந்து செம்ம கோவம் வந்துடும். நீ எல்லாம் எனக்கு ஒன்றும் ஹெல்ப் பண்ண வேணான்னு சொல்லிட்டு அவளே அந்த சலங்கை எடுத்து ஆட ஆரம்பிச்சிருவா. அப்படி ஆடும்போது சிந்துக்கு வந்து கஷ்டமா இருக்கும். ஐயோ இப்படி நடக்கக்கூடாது, இதை நம்ம உடனே தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அங்கே மாமியார் ஆடிட்டு இருப்பாங்க.